வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு நான் ஞாபகம் சொல்ல விருப்பப்படுறேன். என்னுடைய நண்பர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் கெட்டுப்போச்சு. கல்லீரல் கெட்டுப்போச்சு. ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். முப்பது லட்ச ரூபா கட்டுங்க, உங்களை உயிரை நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னு சொன்ன மருத்துவமனை சென்னையில் இருக்குது. பெரிய மருத்துவமனை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பெரிய மருத்துவமனாலே ஒரு குறிப்பிட்ட விரல் வென்று எண்ணக்கூடிய மருத்துவமனைகள் தான் இருக்காங்க. நல்ல காசு புழங்கக்கூடிய மருத்துவமனைகள் அதுதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மருத்துவமனையில் சொன்னது என்னென்னா, முப்பது லட்ச ரூபா பணம் கட்டுங்க, உங்களோட கல்லீரலில் வந்து நாங்கள் சரி பண்ணிக்கிறோம், சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அடே சாமி முப்பது லட்ச ரூபாய்க்கு நம்ம எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வந்துட்டார். நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், முப்பது லட்ச ரூபாய் எங்கேயாவது கந்து வட்டிக்கு வாங்கியாவது கட்டி உயிரை காப்பாற்றிக்குவோம். அவரெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ஆணியே பிடுங்க வேணாம், நீங்கள் பிடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார். அங்கேருந்து வெளியே வந்துட்டார். வந்துட்டு அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, மொதல் ஒரு விஷயம் செஞ்சார். என்ன தெரியுமா? கருப்பு கவுனி அரிசியை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சார். கருப்பு கவுனி அரிசியை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாரு. தூயமல்லி அரிசியை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. இந்த ரெண்டு அரிசிகளை மட்டும்தான் பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. நீ ஆப்ரேஷன் பண்ணலைன்னா மூணு மாசத்துல நீ இறந்துருவ அப்படின்னு அவர்கிட்ட தேதி குறிச்சு கொடுத்த மருத்துவர்கள் மருத்துவர்கள் தேதி குறிச்சு கொடுத்தாங்க. தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? அங்கிருந்து வந்துட்டாரு. அவர் வெளியே வந்து குணமாகி அஞ்சரை வருஷம் ஆகுது. இன்னையோட அஞ்சரை வருஷம் ஆகுது. இன்னொரு கொஞ்ச நாள் போச்சுன்னா ஆறு வருஷம். மூணு மாசத்துல நீ இறந்துருவ அப்படின்னு சொன்னவர் ஆறு வருஷமாகி இன்னும் கல்லு மாதிரி தான் இருக்கிறாரு. அவர் தோட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. கல்லீரல் கெட்டு போனவங்க திரும்ப மீண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி மீண்டு வந்து சராசரியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு சாத்தியம் இருக்கா இன்னைக்கு? என்ன ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆனவன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து, கிட்னி ப்ராப்ளம் இருக்கவன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு சராசரியான வாழ்க்கையை வாழ முடியுதா? ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களாகட்டும், வேற வேற ஏதாவது தொந்தரவுகளாகட்டும், ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு வந்ததாக அதுக்கப்புறமாகட்டும், யாராவது இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்களா? வாழ்றாங்களா? கிடையாது இல்லை. ஆனால் இயற்கை உணவுகளுக்கு மாறினவங்க தன்னோட பிரச்சனைகள் வந்து முழுமையாக மீண்டு வந்து தன்னோட சிறு வயதில் எப்படி தன்னோட இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்தாங்களோ அப்படி இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்கிட்ட லிஸ்ட் இருக்கு, என்கிட்ட எப்போனாலும் கேட்கலாம், இல்லைங்களா? இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி என்ன பண்ணும்? நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கருப்பாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள் என்ன பண்ணுது? பிரபஞ்ச ஆற்றல், இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய சூரிய சக்தியிலிருந்து இல்லை பிரபஞ்ச ஆற்றல் மொத்தத்தையும் தனக்குள்ள உட்கிரகிச்சு வச்சிருக்கிறது கருப்பாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள் மட்டும்தான். அப்போ இந்த கருப்பாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள்கள் என்ன? ஸோ லிஸ்ட் சொல்லிட்டோமா? இப்போ இந்த கருப்பு கவுனி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் மூணு வேளையும், காலையிலையும் மதியம் இரவு, இந்த மூணு வேளையிலையுமே கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா புற்றுநோய்களுடைய ஆரம்ப ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, மிடில் ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, உங்களால் எளிமையாக அதுலேருந்து குணமாகி வெளியே வர முடியும். வெறும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை மட்டும் பயன்படுத்தினா போதும். நம்ம காய்ச்சல் வந்ததுன்னா கஞ்சி வச்சு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கஞ்சியாக வச்சு கொடுத்தீங்கனாலே போதும். ஒரு கெட்டி கஞ்சியாவோ இல்லை ஒரு ரொம்ப நீராகாரமாவோ நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நோய் சரி பண்ணிடலாம். இதை நான் என்னோட அனுபவத்தில் எப்படி நான் அதை வந்து பார்த்தேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ரொம்ப லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை, முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாரு. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஐபி ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகலான்னு ரெடி பண்ணிட்டாங்க. என்கிட்ட ஒரு சின்ன ஆலோசனை, அப்போ தான் நான் அக்குபஞ்சர் முடித்த ஃப்ரெஷர், அக்குபஞ்சர் முடித்த ஃப்ரெஷர் நான். அப்போ என்கிட்ட கேட்டாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், கருப்பு கவுனி அரிசியை மட்டும் நம்ம கொடுக்கலாம், மூணு வேளையும் கஞ்சி வச்சு குடிங்க அப்படின்னு கொடுங்க அப்படின்ட்டு நான். குடிச்சு ஒரு மூணு நாள்லேயே ஒரு நாற்பது சதவீதம் அவரோட உடம்பு பிரச்சனைலேருந்து தேறிட்டார். குடிச்சு ஒரு மாதத்துலேருந்தே எண்பது சதவீதமான பிரச்சனைகள்லேருந்து தே தேறிட்டார். ரெண்டு மாதம் கழிச்சு இயல்பு வாழ்க்கை இயல்பு வாழ்க்கைக்கு வந்துட்டார். அந்த இரண்டு மாதங்களிலேயே அவரோட உடல் எடை பதினெட்டு கிலோ குறைஞ்சிருக்கு. எப்படி பதினெட்டு கிலோ குறைஞ்சிருக்கு? எத்தனை எந்த டயட் சென்டராவது ரெண்டு மாசத்துக்குள்ளேயே ஒரு மனுஷனை பதினெட்டு கிலோ இறக்கி வைக்க முடியுமா? ஓப்பன் சேலஞ்ச். முடியுமா? முடியாதுல்ல. எந்த டயட் சென்டராக இந்த சேலஞ்ச் ஏற்றுக்குவாங்களா? கருப்பு கவுனி அரிசியால் முடியும். இதே வந்து கருப்பு கவுனி அரிசியை மூணு வேளையும் கஞ்சி வச்சு குடி குடித்த கல்லூரியில் கல்லூரி படிக்க கல்லூரி படிப்பில் இருக்கவங்களாகட்டும், இல்லை திருமண வயதை நெருங்கிய பெண்களாகட்டும், இவங்க மூணு வேளையும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வச்சு குடித்தாங்கன்னா மாதவிடாய் ஒரே மாதத்துல சீராயிடுது. ஒரு மாதத்திலேயே மாதவிடாய் சீரான பெண்களை நான் பார்த்துருக்கேன். என்னோட சிகிச்சையில் என்னோட நான் கொடுத்த உணவு பரிந்துரையில் சரியானவங்க இருக்காங்க. கருஞ்சீரக டீ குடிச்சாங்கன்னா போதுங்க மாதவிடாய் பிரச்சனை. மூணு மாசமா நான் பீரியட்ஸ் அட்டன் பண்ணாதவங்க வெறும் பத்து நாள்லேயே பீரியட்ஸ் வந்துடும், பீரியட்ஸ் அட்டன் பண்ணிடுவாங்க கருஞ்சீரக டீ குடிச்சாங்கன்னா. அவ்வளோ பெரிய உணவு உணவு மருந்து பொருள் புற்றுநோய்களை குணமாக்கும். சரிங்களா? தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க கருப்பரிசி கஞ்சி குடிச்சாங்கன்னா போதும், சரியாயிடலாம். இடுப்பு வலி மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு அதை முழு முழுமையாக குணமாகிறதுக்கான எவ்வளோ ஆற்றலை கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஆற்றலை கொடுக்கும். இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அட விடுங்க, உடம்புல இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸ்கின் நாள்பட்ட ஸ்கின் அலர்ஜியாக இருந்தாலும் சரி, கண் பிரச்சனை, கண்ணில் புற வந்துருச்சு, காது கேட்க காதுல செவியில் செவித்திறனில் பிரச்சனை, எந்த கிட்னி கெட்டு போச்சு, ஒன்றும் இல்லைங்க. கிட்னியில் கிட்னி ஃபெயிலியர் ஆன ஒரு பொண்ணை நான் அப்படி தான் காப்பாற்றினேன். கிட்னி ஃபெயிலியர் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், கிட்னியும் பழுதடைஞ்சிருச்சு, மூட்டும் தேஞ்சு போச்சு. அந்த பொண்ணால் வந்து இனிமேட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஆ ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஒன்று kidney operation, first kidney operation, ரெண்டாவது எலும்பு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து, அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி வந்து ரெண்டு பத்து இடத்துக்கு போயிட்டேங்க, பத்து டாக்டரை பார்த்துட்டாங்க, பத்து டாக்டருமே என்னை வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா. நான் சொன்னேன், என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கேட்டப்ப நான் என்ன சொன்னேன்னா, வந்தார், வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்கிட்ட கேட்டார்னா, இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், என்னால் ஆன முயற்சியை நூற்றுக்கு நான் இரநூறு இரநூறு சதவீதம் நான் உதவி செய்கிறேன், குணமாகறதுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் நம்பிக்கையே இல்லை. ரிப்போர்ட் எல்லாம் தூக்கிட்டு வந்தார். நான் சொன்னேன், உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாங்க, அட்லீஸ்ட் அவங்களோட நாடியை பார்த்தாலாவது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு நான். அவங்க ஒய்ஃப் வரவே இல்லை. ஏன்னா இது மேலே நம்பிக்கையே இல்லை. யாராவது சொ நம்புவாங்களா? ஒரு கருப்பரிசி சாப்பிட்டா வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகணும் சரியாகும்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா?
நம்பவே இல்லை. அந்த பொண்ணு வரவே கிடையாது. அவங்க வீட்டுக்காரர் மட்டும் ரிப்போர்ட்டை கத்த கத்தையாக ரிப்போர்ட், பத்து ஆஸ்பத்திரியில் எடுத்த ரிப்போர்ட்டையும் மொத்தமாக ஒரு சூட் கேஸில் போட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு பையில தச்சோட்ட பையில தூக்கிட்டு வந்தார். என்கிட்ட கொடுத்தாரு. நான் கையில் வாங்கிட்டு எப்படி கொடுத்தாரோ அப்படியே திருப்பி கையில் கொடுத்துட்டேன். எதுவுமே பண்ணலை. நான் பா ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னு கூட நான் பார்க்க கிடையாது. திருப்பி அவர் கையிலே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் சொன்னேன், ஏன்னா உங்கள் என்ன என்ன மாதிரியான உடல் தொந்தரவுன்னு மட்டும்தான் நான் கேட்டேன். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வருதுங்க, நடக்க முடியலங்கிற, அப்படி ரொம்ப சோர்ந்து போயிடுற, அப்படி அடிக்கடி பயப்படுற அப்படி அப்படின்னாங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, கா காலையில் எழுந்திரிச்சோடனே நாட்டு மாட்டு நெய் அஞ்சு ஸ்பூன் குடிக்க சொன்னேன். காலையில் கருப்பரிசி கஞ்சி, மதியம் கருங்குருவை அரிசி சாதம், இரவும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. சரியாக ரெண்டு மாசத்துல அந்த பொண்ணு முழுமையாக குணமடைஞ்சிட்டாங்க. ரெண்டே மாசத்துல அந்த பொண்ணு கிட்னி நார்மலாக ஆயிடுச்சு, எலும்பு தேய்மானமும் சரியா போச்சு. இதே அந்த பொண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா அந்த பொண்ணோட நிலைமை என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? அப்படியே மேம்போக்கா ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் முடிஞ்சுது. அந்த பொண்ணோட வாழ்க்கையே அவ்வளோதான் முடிஞ்சுது. கல் எனக்கு வந்து திருப்பூரில் ஒரு அம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னோட பொண்ணோட மாமியாருக்கு பித்தப்பையில் கல் இருக்குங்க அப்படின்னாங்க. பித்தப்பையில் கல் இருக்கா? சரிங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஈஸியாக குணமாக்கிக்கலாம் அப்படிங்கிறப்ப அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணோம்னா, முதல்ல கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் கொடுத்தோம் குடிக்க சொன்னோம். மூணு வேளையும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி குடிக்க சொன்னோம். கஞ்சி குடித்த உடனே அந்த அம்மாவுக்கு வலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. முதல் ப்ளஸ் பாயிண்ட்டு, வலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. வலி படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது. அப்புறமேட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்ச நாள் கழித்து அந்த அம்மாவுக்கு பீர்க்கங்காய் ஜூஸ், நாட்டு பீக்கங்காய் இருக்கு இல்லையா, பீக்கங்காய் வந்து மேலாப்பில் லைட்டாக தோல் சீவும்ல, சமையல் சீவு மாதிரி, அந்த மாதிரி மேலாப்பில் தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக பொடி பொடியாக அரிஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சி நாட்டு சக்கரை போட்டு குடிங்கம்மா அப்படின்னு. பீர்க்கங்காய் ஜூஸ் குடித்தாங்க, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்டாங்க. எண்ணி மூணாவது மாதம் கல் இருந்த இடமே காணாம போயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவு கேட்ப எவ்வளோ கேட்பாங்க? ஒன்றரை லட்சம் மினிமம். பிளேடுன்னு ஒன்று போட்டாலே கத்தின்னு வச்சா எவ்வளோ வாங்குறாங்க? ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் கம்மி இல்லாமல் வாங்க மாட்டாங்க. உண்மைதானே? எந்த அறுவை சிகிச்சையுமே இல்லாமல் வெறும் கருப்பு கவுனி அரிசியை மட்டுமே பயன்படுத்தி அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க. இதே வந்து கருப்பு கவுனி அரிசியை பற்றி சொல்லிட்டேன். எல்லா